ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் நாட்டு விட கோழி வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நாட்டுக்கோழியை நம்ம க்ளீன் பண்ணி வச்சு குக்கரில் வந்துட்டு ஒரு மூணு விசில் விட்ருக்கோம். ஏன்னா இது கறி வந்து நல்லா வேகாது நம்ம அப்படியே பண்ணால், அதனால குக்கரில் வச்சு விசில் விட்ருக்கேன். இப்போ நம்ம அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் விட்டுக்கலாம். கிரேவிங்கிறது வறுவலுங்கிறதால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு வெங்காயத்தை நல்லா ஒன்று பாதியமாக வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். கிரேவிக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் இப்போ வதங்கிச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக நல்லா வதங்கும், அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும், அப்போதான் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறோம். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். சிலர் வந்துட்டு மல்லித்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி எல்லாம் சேர்ப்பாங்க. நாங்கள் வந்து இந்த காம்பினேஷனில் செய்கிறேன். இதை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா வதங்கட்டும். சிக்கனை இதில் சேர்க்கலாம். சிக்கனை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோ சிக்கனை வந்து இப்போ சிக்கனை வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சிக்கன் வறுவல் தயார். இப்போ இதில் மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கலாம்.